பர்சனலாகவும் ஆஃபீஷியலாகவும் எல்லா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி இதே ஒரு மென்டல் டார்ச்சராக இருக்காரு என்னோடய பேர் முரளிதரன் நான் கோயம்புத்தூரில் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் நடத்திட்டு வரேன் ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் இங்கே ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன் ரவிக்குமார் என்ற ஒரு திமுக வழக்கறிஞர் ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி நமக்கு பழக்கமாகி இந்த லீகல் ஒப்பீனியன்லாம் பார்த்துட்டு அதில் சின்ன சின்ன ப்ரோக்கரேஜஸ்லாம் இருந்தார் அந்த வகையில் அவரோட நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால அவர்கிட்ட வந்து நம்ம விலகிட்டோம் இதை பர்சனலாக வெஞ்சன்ஸாக மைண்டில் வச்சுட்டு ரிப்பீட்டடாக நம்ம நம்ம மேலேயும் நிறுவனத்து மேலேயும் நம்மளோட குடும்பத்து மேலேயும் தொடர்ந்து எதாவது தாக்குதலோ இல்லை கொலை மிரட்டலோ இதே மாதிரி பண்ணிகிட்ருக்காரு இருக்காரு அது மட்டும் இல்லாமல் எங்களோட பங்குதாரர் வீட்டுக்கு போய் தகராறு பண்ணுறது இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்ருக்காரு ஸோ நேற்று இரவு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு நாங்கள் வந்து ஆஃபீஸ்லேருந்து இருந்து கீழே இருக்கும்போது கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து நேற்று எங்கள் மேலே கார் விட்டு ஏற்ற முயற்சி பண்ணியிருக்காரு அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி சிட்டி போலீஸ் கமிஷனர் கோயம்புத்தூரில் வந்து சாரை வந்து மீட் பண்ணி இன்றைக்கி அவர்கிட்ட வந்து எல்லாம் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் ஸோ இது இது தொடர்பாக கண்டிப்பாக அவர் வழக்கு எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று போலீஸ் போலீஸை உடனே வரவழைச்ச உடனே அவங்க வந்து கேட்கும்போது அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடியோ எடுத்திருக்காங்க அந்த வீடியோவில் எல்லாம் ஷேர் ஆகிட்டுருக்கு ஸோ அதில் பார்த்தீங்கன்னா போலீஸ்டே அவ்வளோ வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காரு டிஎம்கே அட்வொகேட் ஏன்னா யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காரு ஸோ தயவு செஞ்சு இது எல்லாமே நீங்கள் தான் வந்து இவன் இந்த ரவிக்குமார் என்ற அட்வொகேட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆயிருந்தேன் அப்படின்னா நேற்று என் மேலே வந்து ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பார் அந்த அந்தளவுக்கு ஒரு வேகமாக வந்து என் மேலே வந்து இடிக்க வந்தார் முயற்சி பண்ணார் அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் இல்லை மது போதையில் இருந்தாரா இல்லையான்னு தெரியலைங்க அதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்து அவர் கேப்சர் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அவரோட வண்டி ஃபுல்லாக பாட்டில் இருந்தது கூட வந்தவங்க ஒரு நாலஞ்சு பேர் கூட இருந்திருக்காங்க காரில் அது என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்கன்னு தெரியல எனக்கு இவர் இவர் மேலே ஆல்ரெடி இருபத்தி மூணு இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சிலே வந்து இவர் மேலே நாங்கள் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சரவணப்பட்டி ஸ்டேஷனில் அது தொடர்பாக இப்போ வந்து அவர் வந்து ஒரு முன்ஜாமீனில் தான் வாங்கிட்டு இப்போ ஏபியில் தான் இருக்கிறாரு அது வாங்கினதுக்கு அப்புறமும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தொடர்ந்து எங்கள் மேலே வந்து எங்கள் நிறுவனத்து மேலேயும் எங்களோட வேலையை செய்யக்கூடிய அத்தனை பேர்த்து மேலேயும் டெய்லியும் ரிப்பீட்டடாக அவர் வந்து எங்கள் மேலே அவதூறு பண்ணிகிட்ருக்கார் அதாவது குடும்பத்தையும் பர்சனலாகவும் அஃபிஷியலாகவும் எல்லா சைட்லையும் பார்த்தீங்கன்னா டெய்லி இதே ஒரு மென்டல் டிரான்ஸராக பண்ணிகிட்டு இருக்காரு தயவு செஞ்சு இது வந்து சரியான இதை கொண்டு போயிட்டு அவருக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்குன்னு சொல்லி கேட்ட கொள்கை தெய்வகலையை போஸ்ட்டிங் அவர் எனக்கு தெரிஞ்ச எந்த போஸ்டிங் கிடையாதுங்க அவர் கட்சியை கொடியை வச்சுக்கிட்டு கட்சியோட பேரை வச்சுக்கிட்டு பேரை கெடுக்கிற விதையமாக இவர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு